சமீபத்தில் மூக்குத்தி அம்மன் டூ படத்தோட பூஜை விழாவை ரொம்ப பிரமாதமாக ஏற்பாடு பண்ணியிருந்தார் படத்தின் இயக்குனர் சுந்தர் சி. இந்த படத்தில் அவர் எதிர்பார்த்த விஐபிகளை விட எதிர்பார்க்காதவங்களும் வந்தது தான் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்ததுன்னு சொல்லலாம். மீனா அவர்களுக்கு அழைப்பே விடுக்கவில்லை என்றாலும் அவரும் வந்து கலந்து கொண்டார். படத்தின் நாயகி நயன்தாரா, யோகி பாபு, எல் முருகன் மற்றும் வேல்ஸ் ஐசரி கணேஷ், பிரபல மூத்த இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார், நடிகர் ஜெயம் ரவி என நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. இதில் ஒரு அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த இசை விழா மற்றும் பட பூஜை, ஆடியோ லான்ச் எதிலுமே கலந்து கொள்ளாத படத்தின் நாயகி நயன்தாரா இந்த படத்தோட பூஜை விழாவிலையும் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சிறப்பு விருந்தினர்கள் வந்திருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரையும் இரண்டரை மணி நேரத்துக்கு மேலாக காக்க வைத்த நயன்தாரா வந்து இறங்கியதும் கேரவனுக்குள் புகுந்தவர் இரண்டரை மணி நேரம் தாமதமாக வந்து அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தார். எவ்வளவு பெரிய உயரத்துக்கு சென்றாலும் நம்மை வளர்த்து விட்டவர்கள் அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வோடு முன்னாடியே வந்திருக்கணும். ஆனால் வரலை. இதில் பல பேர் விழா ஆரம்பிக்கும் முன்னாடியே கிளம்பி போயிட்டாங்க. அதுவே விழாவுக்கு ஒரு பெரிய தொய்வாகி போச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் கலந்து கொண்ட நடிகை மீனா இந்த படத்தில் எந்த கேரக்டர்லையும் நடிக்கவில்லை என்றாலும் கூட இயக்குனரின் அழைப்பை ஏற்று மீனா வந்தாங்க. மீனா வந்து ஒரு மூத்த நடிகை. இவங்க சாதிக்காத சாதனையே கிடையாது. ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைய சூப்பர் ஸ்டார், நேற்றைய சூப்பர் ஸ்டார் என அனைவரிடமும் ஜோடி போட்டு நடித்தவர் மீனா. அப்படிப்பட்ட மீனாவை கூட திரும்பி பார்க்காமல், முகம் கொடுத்து பேசாமல் அவமரியாதை செய்தது அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தது மட்டுமல்லாமல், இப்படி ஒரு திமுரா என்று நயன்தாராவை பார்த்து பலரும் கேட்பதை நம்மாலும் கேட்க முடிந்தது. நயன்தாராவை விட நடிப்பிலும் அழகிலும் குறைவில்லாதவர் மட்டுமில்லாது அனுபவத்திலும் சிறந்தவர்தான் மீனா. வயது முதிர்வாக நினைத்து பேசவில்லையா, அல்லது நாம் டாப் லெவலிலே இருக்கிறோம், இவருக்கு மார்க்கெட் இல்லையே என்று பேசவில்லையா என்று தெரியவில்லை. மீனா அவர்கள் நயன்தாராவிடம் பேச வரும்பொழுதெல்லாம் முகத்தை திருப்பிக் கொண்டதை வீடியோக்களில் பார்த்த பல நெட்டிசன்களும் நயன்தாராவை கழுவி கழுவி ஊற்றி வருகிறார்கள். அப்படி என்ன அவளோடு நீ உயர்ந்தவள்? ஒரு காலத்தில் மீனா எப்படி இருந்தவர் தெரியுமா? மீனாவுக்கு போட்டி போட்டு நாயகர்கள் மீனாதான் வேண்டும் என்று தேர்வு செய்து நடித்த நாயகர்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஒருவரை நிராகரிக்கும் அளவுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய அப்படியெல்லாம் கேட்குறாங்க. அதனால் இன்று நாம் உயரத்தில் இருக்கிறோம் என்பதற்காக யார் காட்டிய வழியில் நாம் நடந்து வருகிறோமோ வழிகாட்டியவர்களே எட்டி உதைக்கும் விதமாக யாரும் நடந்து கொள்ளக்கூடாது. டாப் லெவலிலே நாயகியாகவும் நாயகனுக்கு ஈடு கொடுக்கும் முக்கியமான ரோல்களிலும் தாங்கள் நடிக்கலாம். ஆனால் மற்றவர்களை மதிப்பதன் மூலமாக தங்களது மதிப்பு உயரும் என்பதை ஒருபோதும் நயன்தாரா மறந்துவிடக்கூடாது.
நெட்டிசன்கள் பலரும் கழுவி ஊற்றுவதை நயன்தாரா பார்க்கிறாரா பார்க்கவில்லையா என்பது தெரியவில்லை. அவரது மேனேஜர் கூட பார்க்காமல் சொல்லாமல் இருந்திருப்பாரா என்பது சந்தேகமாகவே இருக்கிறது. நயன்தாரா அவர்கள் தலைக்கணம் பிடித்தவர் என்பதை பலரும் அறிந்திருப்பார்கள். அதில் நானும் ஒருவன். சென்ற வருடம் கலைஞர் ஹண்ட்ரட் விழாவிலே கலந்து கொள்ள வந்த நயன்தாரா அவர்கள் அதற்கு முன்னால் வந்த சோனியா அகர்வால் எலக்ட்ரிக் வாகனத்திற்கு ஏறி பயணிக்க காத்திருந்த பொழுது அவரை முதலில் ஏற்றிவிட்டு பின்னால் நயன்தாராவை அதே வாகனத்தில் ஏற்றிய போது முகம் சுளித்தும் கோபமாகவும் அந்த விழாவிலே கலந்து கொண்டதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். ஏனென்று கேட்டால் அந்த வாகனத்தை நிறுத்தி முதலில் சோனியா அகர்வாலை ஏற்றிவிட்டு பின்னால் வந்த நயன்தாரா அவர்களை அதற்கு அடுத்தார் இருந்த சீட்டில் உட்கார வைத்தது அவர் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றார். ஆனால் சோனியா அகர்வாலும் ஒரு காலத்தில் எப்படி இருந்தார் என்று அனைவருக்குமே தெரியும். சோனியா அகர்வால் நயன்தாரா வருவதற்கு பத்து நிமிடங்கள் முன்னாடியே வந்ததால் அவர் முன்னால் ஏற்றப்பட்டார். இதை பொறுத்து கொள்ள முடியாமல், தாங்கிக் கொள்ள முடியாமல் கோபத்தின் உச்சத்துக்கு சென்றார் நயன்தாரா. இதை நான் கண்ணால் பார்த்து பல வீடியோக்களிலும் அது வெளியாகி இருக்கும். கலைஞர் ஹண்ட்ரட் விழாவிலே கோபமான நயன்தாரா அப்படின்ற தலைப்பில் பல வீடியோக்கள் வெளியாகி இருக்கும். ஆனால் நயன்தாரா அவர்கள் இன்று இருக்கக்கூடிய முதன்மை இடத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் பெரியவர்கள், நம் முன்னோர்கள் என அனைவரையும் அரவணைத்தும் அவர்களுக்கான மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து கண்டிப்பாக செல்ல வேண்டும். இது உங்கள் வீட்டு விழா. இந்த படத்தில் நீங்கள் தான் நாயகி. அப்படி இருக்கும் பொழுது வந்திருப்பவர்கள் அனைவருமே விருந்தாளிகள். அந்த விருந்தாளிகளை ஏன் வந்தார்கள் என்ற தோரணையில் பார்க்கவோ அவர்களிடம் முகம் கொடுத்து பேசாமல் முகத்தை திருப்பிக் கொள்ளவோ கூடாது. அழைப்பை ஏற்று வந்தவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற மாண்பு கூட இல்லாமல் ஏன் அவர்களை விழாவுக்கு அழைக்கிறீர்கள் என்றுதான் கேட்க தோன்றுகிறது. எந்த விழாவுக்கு சென்றாலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாதுகாவலருடன் தான் செல்கிறீர்கள். ஏனென்றால் ரசிகர்கள் உள்ளே புகுந்து விடுவார்கள், செல்ஃபி எடுக்க தொல்லை செய்வார்கள், நமக்கு இடையூறாக இருக்கும் என்பதற்காக ரசிகர்களை நிராகரிக்கவும் நாம் எந்த இடத்திலும் கூட்டத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் நீங்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடிகார்டுடன் செல்வதே மிகப்பெரிய தவறு. நீங்கள் எந்த ரசிகர் உங்களை தொட்டுவிடக்கூடாது, உங்கள் முன் செல்ஃபி எடுக்க வந்துவிடக்கூடாது என்று நினைக்கும் அதே ரசிகர்கள் தான் உங்கள் படத்தை இருநூறு முதல் ஆயிரம் வரை செலவு செய்து பார்க்கிறார்கள். படம் பார்க்க மட்டும் ரசிகர்கள் வேண்டும். ஆனால் நாம் எங்கும் ஒரு இடத்துக்கு செல்லும் பொழுது அவர்கள் நம்மை நம் அருகிலோ இல்லை நம்முடன் ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளவோ விரும்பக்கூடாது என்று நினைப்பது எப்படிப்பட்ட ஒரு சுயநலம்? அப்படி என்ன நீங்கள் வானிலிருந்தால் வந்து விட்டீர்கள்? நீங்களும் மனித பிறவிதானே.
அவர்களிடத்தில் இருந்து பாருங்கள், உங்களை பார்க்க எவ்வளவு ஆகலாக காலையிலிருந்து காத்திருந்து அந்த முகத்தை திருப்பி கூட பார்க்காமல் கண்டும் காணாமல் குதிரைக்கு கடிவாளம் கட்டியதைப் போல நேராக அப்படி மகாராணியைப் போல நடந்து செல்வதை அவர்கள் பார்க்கும் பொழுது மீண்டும் உங்களது படத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வருமா? அதனால் தயவு செய்து நயன்தாரா மட்டுமல்ல, இதே தலைக்கணத்தில் இருக்கக்கூடிய பல நாயகிகள் தங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும், நாயகர்களும் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் நீங்களும் மனித பிறவிதான் என்பதை முதலில் உணருங்கள். உங்கள் எதிரில் உங்களை நெருங்க நினைப்பவர்களும் உங்களுடன் போட்டோ எடுத்துக்கொள்ள நினைப்பவர்களும் அதே மனித பிறவிதான். பணத்தில் வேணால் நீங்கள் உயர்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் எந்த விதத்திலும் உங்களோடு போட்டோ எடுக்க துடிப்பவர்கள் உங்களை விட குறைந்தவர்கள் அல்ல. அவர்கள் வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி சம்பாதித்த பணத்தை கொடுத்து நீங்கள் நடித்த படத்தை பார்க்கிறார்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நாமும் எத்தனையோ விழிப்புணர்வு வீடியோக்கள் கொடுத்திருக்கிறோம். படம் பார்த்தீர்களா, அதோடு விட்டு விடுங்கள். நடிகை நடிகர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடாதீர்கள், அவர்கள் ஒன்றும் தெய்வங்கள் அல்ல அப்படின்னு நம்ம பலமுறை சொன்னாலும் இந்த மனித ஜென்மங்களுக்கு புரிவதே இல்லை. சாதாரணமாக நினைத்து விடார்கள். படத்திலே எப்படி அழகாக பேசுகிறார்களோ, எவ்வளோ அன்பாக பேசுகிறார்களோ, அதே மாதிரி நேரில் வந்தாலும் அதே அன்பை காட்டுவார்கள் என்று ஏங்கி தவிக்கிறார்கள். அது தவறு என்பதை முதலில் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். படம் வேறு, நிஜம் வேறு. நிஜத்தில் அவர்களை நெருங்கக்கூட முடியாது. அப்படி நினைத்தால் செக்யூரிட்டிகள் நம்மை கேவலமாகவும் பிச்சைக்காரனைப் போலவும் அடித்து விரட்டுவார்களே தவிர அரவணைத்து அருகில் செல்ல விடமாட்டார்கள். அதனால் சொல்கிறேன், படம் பார்த்தீங்கன்னா தேட்டரை விட்டு வெளியே வரும்போது அந்த கேரக்டரை அப்படியே மறந்துடுங்க. அவங்க நடித்தாங்க, அதுக்கு நம்ம காசு கொடுத்தோம், பிடிச்சது பார்த்தோம், அவ்வளோதான். அதோடு விட்டுறணும். அதை விட்டு விட்டு அவங்க படம் வந்தால் பாலபிஷேகம் பண்ணுறது, பருப்பு அபிஷேகம் பண்ணுறது, ஏன்னா கூட்டத்தில் முண்டி அடித்து இரநூறுவா டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம்னு கொடுத்து வாங்கி போய் படத்தை பார்க்குறது, இந்த மாதிரி நம்ம பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறதுனால தான் அவங்க நமக்கு வந்து பைத்தியக்காரங்க இவனுங்க அப்படின்னு முத்திரையே குத்திட்டு அவங்க பக்கத்தில் நம்மளை நெருங்க விட மாட்டேங்கிறாங்க. தொற்றுவோமா, தொட்டால் அவங்களுக்கு தீட்டம். அதனால தான். அதனால் இது இதுக்கப்புறமா உஷாராக இருங்க.